வணக்கம். நம்மோடு திருமலைஞானம் சிவஞானம் மிச்சிகன் தமிழ் சங்கத்தின் தலைவர் நம்மோடு இருக்கிறார். அவர் இந்த FeTNA38 கலந்துக்கிட்ட குறித்து அவரோட கருத்து என்னங்கிற பதிவு செய்கிறார். ஐயா வணக்கம். இந்த FeTNA38 உங்கள் கருத்து என்னங்கிறத பதிவு பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்கா முழுவதும் விரைவி இருக்கும் வட அமெரிக்க தமிழ் உறவுகளுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். பேரவை விழா என்பது நம்முடைய திருவிழா. ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா முழுவதும் இருக்கும் தமிழர்களை ஒன்றிணைக்கும் பெருவிழா. இந்த விழாவிற்கு வரும் அனைத்து தமிழர்களும் 3 நாள் கழித்து செல்லும் பொழுது உள்ளபடியே அவர்களுடைய சிந்தனைகள் நம்மூரில் இருப்பதைப் போல தான் இருக்கும். ஒவ்வொரு வருடமும் நான் தவறாது வருபவன். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஆண்டும் விழா சற்று சிறப்பாக உயர்ந்துதான் இருக்கிறதே தவிர இன்று வரை எந்த ஒரு தொய்வும் இல்லை. இது மேல்மேலும் வளர வேண்டும். இன்றைய நாள் முதல் நாள் இப்பொழுது நார்த் கரோலினா மாகாணத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ரேலே நகரில் முதல் நாள் தொழில் முனைவோர் மாநாடு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. மிகவும் சிறப்பாக அனைத்து இணை அமர்வுகளும் சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் 2 நாள் நிகழ்வு இருக்கிறது. 2 நாள் நிகழ்வில்தான் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், பல்வேறு ஆளுமைகளின் சிறப்பு பேச்சுகள், எத்தனையோ நிகழ்வுகள், இன்னிசை கச்சேரிகள்லாம் இருக்கிறது. மிகவும் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அமெரிக்கா முழுவதும் இருக்கின்ற அனைத்து உறவுகளும் ரேலே நகரை நோக்கி வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நன்றி.
நன்றிங்க ஐயா. இப்போவே பொங்கல் ஜல்லிக்கட்டு மாதிரி இது தொடர்ந்து நம்ம தமிழ் மக்கள் இங்கே கூட்டிகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ நாளை மறுநாள் நடக்கக்கூடியதில் ஆடல் பாடல் இசைன்னு நிறைய ஒரு அனைவரும் சந்தோஷ வகையில் நிகழ்வுகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ரொம்ப நன்றிங்க ஐயா. நன்றி.